ஒன்றிய பாஜக அரசு மிருக பலத்தோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு? அவங்களால மெஜாரிட்டி பெற முடியல. ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்னும் அரசியல் சட்டத்தை மாத்தாம வச்சுட்டு இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது தேர்தல் கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி. முதல்ல இந்த சிலை அமைப்பு குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் என்னுடைய அரசியல் வழிகாட்டியாக நான் எப்போதுமே பெருமையோடு சொல்லக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனுடைய முன்னிலையிலே அவரோடு இணைந்து அண்ணல் அம்பேத்கருடைய சிலையை திறக்கின்ற அந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றிலிருந்து துவங்கி மூன்று நாட்களுக்கு பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள், கழக நிகழ்ச்சிகள், அதில் முதல் நிகழ்ச்சியாக, சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக அண்ணல் அம்பேத்கருடைய சிலையை திறந்து வைத்துவிட்டு மக்கள் பணியை ஆற்ற அடுத்த மூன்று நாட்களுக்கு செல்ல இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது சொன்னால் நிகழ்ச்சி சிறப்பாக நடக்குமான்னு தெரியல, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இங்கு சிலையை திறந்து வைத்திருக்கின்றோம். இதிலிருந்து என்ன தருகின்றது? எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்முடைய தலைவர் அந்த கூட்டணி அமைச்சாங்க, இந்தியா கூட்டணி அமைச்சாங்க. ஒன்றிய பாஜக அரசு மிருக பலத்தோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு? அவங்களால மெஜாரிட்டி பெற முடியல. அதற்கு முழு காரணம் நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் தலைவர் தலைமையிலான அந்த மத மதச்சார்பற்ற கூட்டணி. தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஒன்பதுக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதியை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு ஜெயிக்க வச்சாங்க. அதனால்தான் இப்ப மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்னும் அரசியல் சட்டத்தை மாத்தாம வச்சுட்டு இருக்கிறாங்க. அதையும் மாத்தி இருப்பாங்க. அதற்கு தடை போட்டவர் நம்முடைய தலைவர், நம்முடைய தமிழ்நாடு. அதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். எனவே இங்கே அண்ணன் திருமாவளவன் சொன்னது போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது தேர்தல் கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி. அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை தொடர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். நிச்சயம் நம்முடைய தலைவர் தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசு நான்கு ஆண்டுகள் முடிந்து இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள்ல வர இருக்கு தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், கழக தலைவர் சொல்லியிருக்கிறார், குறைந்தது இருநூறு தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று. நிச்சயம் வெல்லும். அதுல முதல் தொகுதியாக இந்த கந்தர்வக்கோட்டை தொகுதியும் இருக்கும் என்று அந்த நம்பிக்கையோடு நம்முடைய முதலமைச்சர் சொன்னதுதான், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த இந்த சிலை அமைப்பு குழுவினருக்கும் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஒன்றிய பாஜக அரசு மிருக பலத்தோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு? அவங்களால மெஜாரிட்டி பெற முடியல. ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்னும் அரசியல் சட்டத்தை மாத்தாம வச்சுட்டு இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது தேர்தல் கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி.